அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் ஹனுமன் திரைப்படத்தின் திரைவிமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். மலை மீது உள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் நாயகன் தேஜா சின்ன சின்ன திருட்டு வேலைகள் செய்து மகிழ்ச்சியாக வாழ்கிறார். அவர் மாறவில்லை என்பதால் அவரது சகோதரி வரலட்சுமி அவருக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் உழைத்து சாப்பாடு போடுகிறார். இந்த நிலையில் சிறுவயதில் படிப்பதற்காக ஊரை விட்டு சென்ற நாயகி அந்த ஊருக்கு மருத்துவராக திரும்புகிறார். அந்த ஊரின் தலைவர் செய்யும் அநியாயங்களை தட்டி கேட்கிறார். அவரை ஒருதலையாக விரும்பும் நாயகன் அவர் மனதில் இடம் பிடிக்க ஆசைப்படுகிறார். ஆனால் அவரது திருட்டுச் செயலால் அவரிடமிருந்து அந்நியப்படும் அளவுக்கு சூழ்நிலை அமைகிறது. இருப்பினும் நாயகியை காப்பாற்ற தனது உயிரை பற்றி கவலைப்படாமல் திருடர்கள் கூட்டத்துடன் மோதி அவர்களின் தாக்குதலுக்கு ஆளாகி தண்ணீருக்குள் வீசப்படுகிறார். மயக்க நிலை தெளிந்து நாயகியின் கழுத்து செயின் கையை விட்டு விலகிச் செல்வதை தேடி நீருக்குள் செல்கிறார். அவர் சென்ற இடத்தில் ஒரு சிற்பிக்குள் கண்ணாடி கல் கிடைக்கிறது. அதையும் எடுத்துக்கொண்டு கரை ஒதுங்குகிறார். அந்த கல் கிடைத்த பிறகு அவருக்குள் ஒரு அதீத சக்தி கிடைக்கிறது. அந்த சக்தியை வைத்துக் கொண்டு நாயகியை எதிர்க்கும் ஊர் தலைவரை பல ஆண்டுகளாக அந்த கிராமத்து மக்களை மிரட்டி வரி வசூல் செய்து சாப்பிட்டு கொழுத்து கொண்டிருந்த ஊர் தலைவரையும் அவரது அல்ல கைகளையும் அடித்து நொறுக்குகிறார். மக்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருகிறார். நகரத்தில் இருந்து நாயகனின் சூப்பர் பவர் பற்றி அறியும் வினை, ஒரு சாதாரண மனிதனிடம் இருக்கும் அந்த கல் சூப்பர் பவர், அது நம்மிடம் இருந்தால் இந்த உலகையே ஆளலாம் என்று கணக்கு போடுகிறார். அதனால் அந்த மலை கிராமத்துக்கு புறப்பட்டு வருகிறார். ஊருக்கு நல்லது செய்ய வந்தது போல நடித்து அந்த கல்லை பற்றி தெரிந்து கொள்கிறார். மக்களையும் நாயகனையும் ஏமாற்றி அந்த கல்லை ஆட்டையை போட நினைக்கிறார். சின்ன வயதிலிருந்தே எல்லோரிடமும் சின்ன சின்ன ஆட்டையை போட்டு வளர்ந்த நாயகனிடமிருந்து அந்த கல்லை பெரிய வில்லனான வினையால் ஆட்டையை போட முடியவில்லை. அதற்காக தனது விஞ்ஞான மூளையை பயன்படுத்தி நாச வேலைகளை செய்து அந்த கல்லை அடைய முயற்சி செய்கிறார். அந்த கல் எதற்காக நாயகனின் கையில் கிடைத்தது, அதன் விளைவுகள் என்ன, வினையின் திட்டம் நிறைவேறியதா என்பதை மீதி படம் சொல்கிறது. இது முழுக்க முழுக்க மக்களை சிரிக்க வைத்து என்ஜாய் பண்ண வைத்து கொண்டாட வைக்கும் படம் இது. பெரும்பாலும் ராமாயண கதைகள் படமாக்கப்படும் போது அதில் ஒரு கதாபாத்திரமாக மட்டுமே ஹனுமன் இடம்பெறுவார். இந்த படத்தில் அவரது சக்தி கிடைக்கும் ஒருவனின் கதையாக இந்த ஹனுமன் உருவாகி இருக்கிறது.
நாயகனாக நடித்திருக்கும் தேஜா சஜ்ஜா அந்த பாத்திரத்திற்கு சரியான தேர்வு. காமெடி மற்றும் சென்டிமெண்ட் காட்சிகளில் மட்டுமல்ல, சண்டை காட்சிகளிலும் அசத்தி இருக்கிறார். அதற்கு பொருத்தமாக காட்சிகளில் பில்டப் அமைந்திருக்கிறது. அவருக்கு கிடைக்கிற பாராட்டும் வரவேற்பும் அந்த கேரக்டருக்கு கிடைத்திருக்கிற வரவேற்பே. அதை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். நாயகியாக அமிர்தா அநியாயத்தை கண்டு பொங்கி எழும் வேடம், அதை சரியாக செய்திருக்கிறார். அடுத்து நாயகனின் அக்காவாக நடித்திருக்கும் வரலட்சுமி தம்பிக்காக திருமணம் செய்து கொள்ளாமலே ஊருக்குள் இருக்கிற வேடம் என்று நினைத்தால் தம்பிக்கு ஒரு பிரச்சனை என்றதும் ஆக்ஷனில் இறங்குகிற அட்டகாசமான வேடம் பிரமாதப்படுத்துகிறார். கார்ப்பரேட் வில்லன்களை கண்முன் நிறுத்தும் வினை, அதை சிறப்பாக செய்து மிரட்டி இருக்கிறார். நாயகனின் பால்கார நண்பன், நாயகியின் பெட்டிக்கடை காதலர், நாயகியின் தோழி, ஊர் தலைவர், வினயின் டாக்டர் நண்பன் என்று படம் முழுக்க பல கதாபாத்திரங்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு குரங்கும் வருகிறது. அந்த குரங்கு வருகிற இடங்களிலெல்லாம் சிரிப்பு மழைதான். கலியுகத்துல தர்மத்துக்கு போராடுகிற ஒவ்வொருவர் கூடவும் இருப்பாரு ஹனுமன், உன் கூடவும் இருப்பாரு என்று நாயகனை உசுப்பேற்றும் காட்சியிலும் பேராபத்திலிருந்து மனிதனை காக்கிறதுக்கு நீ வந்தே ஆகணும் ஹனுமன் என்று அனுமனை அழைக்கிற காட்சியிலும் நம்மை புல்லரிக்க வைக்கிறார் சமுத்திரக்கனி. இந்த தோற்றத்திற்குள் இருப்பது சமுத்திரக்கனியா என்று முதலில் நம்மால் நம்ப முடியாது. குரலை வைத்துதான் கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த பாத்திரத்துடன் ஒன்றி நடித்திருக்கிறார் சமுத்திரக்கனி. அவரது வேடம் திரைக்கதையின் பலத்தை அதிகரிக்க செய்திருக்கிறது. ஒவ்வொரு காட்சியும் பிரம்மாண்டமாகவும் கலர்ஃபுல்லாகவும் அமைந்திருக்கிறது. எது கிராபிக்ஸ் எது நிஜம் என்று தெரியாத அளவுக்கு காட்சிகள் கையாளப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஒளிப்பதிவாளர் தாசரதி சிவேந்திரன், இசையமைப்பாளர்கள் அனுதீப் தேவ், கௌரஹரி, கிருஷ்ணா சௌரப் ஆகியோரது இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் காட்சிகளில் இருக்கும் பில்டப்புகளை பல மடங்கு அதிகரிக்க செய்து ரசிகர்களை நிமிர்ந்து சீட்டில் உட்கார வைக்கின்றனர். அதிலும் அந்த ஆவக்காய் பாடல் சூப்பர். விஷுவல் எஃபெக்ட் காட்சிகள் அமைத்திருக்கும் அனைவருக்கும் பாராட்டுக்கள். மக்கள் வெள்ளத்தில் மூழ்கிய போதும் பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து தன்னைத்தானே எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் நமக்கு எந்த சக்தியும் வரமாட்டார் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் இயக்குனர் பிரசாந்த் வர்மா போன்றவர்கள் பக்தி காட்சிகளை விஞ்ஞானத்தின் துணை கொண்டு கிராபிக்ஸ் மாயாஜாலங்களை கொண்டு என்ஜாய் பண்ற படங்களை தருகிறார்கள். அதில் இதுவும் ஒன்று. ஒரு திருடன் கையில் கிடைத்த சக்தியை இன்னொரு பெரிய திருடன் ஆட்டையை போட நினைக்கிறான். அதை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் ரசிக்கும் வகையில் பிரசாந்த் வர்மா எடுத்திருக்கிறார். தியேட்டருக்கு சென்றால் பொழுதுபோக்கு நிச்சயம். என்ன நேயர்களே, அனுமன் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.